بسم الله الرحمن الرحيم.
துவா கேட்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஏராளமான நன்மைகளையும், துவா கேட்கும்போது அல்லாஹ் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுகிறான் என்பதை இப்போ நம்ம பார்க்க போறோம். முதல்ல ரெண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து திருந்துவோரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான். ரெண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி இருபத்தி ரெண்டாவது வசனம். எட்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை பாருங்க. இப்ப சுனாமி, பூகம்பம், மிகப்பெரிய ஒரு பேரழிவெல்லாம் இந்த மனித சமுதாயத்திற்கு அடிக்கடி நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. என்ன காரணம்? எட்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தி மூன்றாவது வசனங்களை நீங்கள் பார்த்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நிச்சயமாக நபியே நீங்கள் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் ஒமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம், நீங்கள் அவரோடு இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்ய மாட்டான். இப்ப நபி நம்ம கூட இல்லை, இது சஹாபாக்களுக்கு இறங்கிய வசனம். அடுத்து அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறான்? ஒமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன், பாவ மன்னிப்பு நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் உங்களை வேதனை கொண்டு குற்றம் பிடிக்கவே மாட்டான். வேதனை இறங்காது. இந்த மனித சமுதாயம் வேதனையிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டுமானால், இந்த மனித சமுதாயம் பேரழிவுகளிலே இருந்து காப்பாற்றப்பட வேண்டுமானால், அல்லாஹுவை விட்டுவிட்டு அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அடியார்களிடத்திலே பிரார்த்தனை செய்தால் அழிவிலிருந்து யாராலும் காப்பாற்ற முடியாது. அல்லாஹுவை மட்டுமே அழைத்து பிரார்த்தனை செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய வேதனை வராது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு வாக்கு தருகிறான். அல்லாஹ் எழுபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் பத்து முதல் பனிரெண்டு வரை உள்ள வசனங்களை பாருங்கள். இன்றைக்கு கோடை காலம், எங்குமே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. பத்து ரூபாய்க்கு வித்த தண்ணியெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறதா பேப்பர்ல பார்க்குறீங்க. கிணத்தடி நீரெல்லாம் இன்றைக்கு வற்றி போய்விட்டது. ஊட்டி, கொடைக்கானல், குன்னூர் போன்ற இடங்களில் ஒரு பத்தடி தோண்டினாலே தண்ணீர் வரும். அங்கு கூட இன்றைக்கு தண்ணீர் தட்டுப்பாடு. எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு பஞ்சகாலம். விளைச்சல் நிலங்களெல்லாம் இன்றைக்கு நாசமாகி கொண்டிருக்கிற காலம். இதையெல்லாம் தீர்ப்பதற்கு என்ன வழி? கந்தூரி நடத்தினால் மழை வருமா? விசேஷமான பூஜைகள் நடத்தினால் மழை வருமா? விசேஷமான கோயில்களிலே போய் நின்று கொண்டு விசேஷமான பூஜைகளும் விசேஷமான வணக்க வழிபாடுகளும் நடத்தினால் வருமா? அறிவில்லாத மக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் தெரியுமா? மழை வரணும்னு சொன்னா கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பான். பத்திரிகையில கூட பார்க்கிறோம். இப்படி அறிவில்லாத மக்கள் எல்லாம் இந்த மனித சமுதாயத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? அதைத்தான் இந்த மனித சமுதாயம் மறந்து விட்டார்கள். பஞ்சம் போங்கி செழிப்பு வர வேண்டுமானால், வானத்திலே இருந்து மழை பொழிந்து உங்களுக்கு வீடுகளிலும் தோட்டங்களும் உங்களுக்கு உண்டாக வேண்டுமானால், உங்களுக்கு செல்வங்கள் குவிய வேண்டுமானால், உங்களுக்கு பொருளாதார வசதி வாய்ப்பு வேண்டுமானால், உங்களுக்கு குழந்தை செல்வங்கள் வேண்டுமானால், உங்களுக்கு எப்பொழுதும் செல்வ செழிப்போடு இந்த உலகத்தில் சந்தோஷமாக நீங்கள் வாழ வேண்டுமானால், நீங்கள் ஒரு துண்டு பிரசுரம் அடித்து வெளியிட வேண்டிய ஒரு வசனம். இந்த வசனம் பொருத்தமான நாளும் காலமும். பஞ்சம் நீங்கி மழை பொழிந்து மக்கள் வெள்ள வெள்ளத்தினுடைய பற்றாக்குறை நீங்கி மக்களுக்கு குடிநீர் வேண்டுமானால் இந்த வசனத்தை ஒரு துண்டு பிரசுரமாக அடித்து வெளியிடணும். எழுபத்தி ஒன்றாவது அத்தியாயம் பத்து முதல் பன்னிரண்டு வரை உள்ள வசனம். அல்லாஹ் சொல்கிறான், ஃபக்குல்து இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபார் யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா. அல்லாஹுவை மட்டுமே அழைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் வானத்திலிருந்து உங்களுக்கு மழை பொழியச் செய்வான். யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா வ யும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன வ யஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின் வ யஜ்அல் லக்கும் அன்ஹாரா. அல்லாஹ் உங்களுக்கு வானத்திலிருந்து மழை பொழிய மட்டும் வைப்பான், வைக்க மாட்டான். உங்களுக்கு அல்லாஹ் தோட்டங்களை உண்டாக்குவான், கனிவர்க்கங்களை தருவான், குழந்தை செல்வங்களை தருவான், பொருள் செல்வங்களை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அல்லாஹுவை மட்டுமே நீங்கள் அழைத்து பிரார்த்தனை செய்தால் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அப்ப பிரார்த்தனை செய்வதன் மூலம் அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு, பிரார்த்தனை செய்வதன் மூலம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை நேசிக்கிறான், பிரார்த்தனை செய்வதன் மூலம் அல்லாஹு தாலா வானத்திலிருந்து மழை பொழியச் செய்து ஒரு செழிப்பான ஒரு வாழ்வை இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் வழங்குவான். கல்லையோ மண்ணையோ இறந்தவர்களுடைய வழிபாடுகளை இறந்தவர்களுடைய கபர்களையோ போய் வணங்குவதால் இந்த இந்த வசதி வாய்ப்புகள் கிடைக்காது. படைத்த இறைவனை மட்டுமே வணங்குவதன் மூலம் இந்த வசதி வாய்ப்புகள் கிடைக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இது பிரார்த்தனையினுடைய மூன்றாவது சிறப்பு. நான்காவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் பாலைவனத்திலே ஒட்டகம் செய்கிறான். ஒரு உதாரணம் சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹ் சந்தோஷப்படுறதுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிற ஒரு உதாரணம். ஒரு அடியான் பாலைவனத்தில் பயணம் செய்கிறான். அவன் பயணம் செய்யும் போது அவனுடைய ஒட்டகத்தில் அவனுக்குரிய நீரும் உணவும் உண்டு. பயணம் செய்த அந்த அடியான் ஒரு இடத்திலே அமர்ந்து ஓய்வெடுக்கிறான். ஒட்டகத்தை நிப்பாட்டி ஓய்வெடுக்கிற நேரத்தில் அசர்ந்து தூங்கி விடுகிறான். கண் விழித்து பார்க்கிறான், ஒட்டகத்தை காணவில்லை. அதில் தான் அவனுக்கு உணவும் நீரும் உண்டு. அங்குமிங்குமாக ஓடி திரிந்து அலைந்து நாம் இதோடு சாக வேண்டியதான் என முடிவெடுத்து மீண்டும் அசர்ந்து உறங்குகிறான். இரண்டாவது முறை கண் விழித்து பார்க்கும்போது திடீரென தொலைந்த ஒட்டகம் கண் எதிரே நிற்கிறது. அந்த ஒட்டகத்தை பார்த்த சந்தோஷத்தால் அந்த அடியான், இறைவா நீ அடிமை, நான் தான் எஜமான் என்று தலைகீழாக சொல்லிவிடுகிறான். அல்லாஹுவே நீ எனது அடிமை, நான் தான் எஜமான் என்று தலைகீழாக சொல்லுகிற அளவுக்கு அவனுக்கு சந்தோஷம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் சந்தோஷப்படுகிறதை காட்டிலும் பல மடங்கு அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் ஒரு அடியான் அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடும் போது.
ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடும் போது அல்லாஹ் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன இனி ஒரு நபிமொழியை பாருங்கள். இந்த உலகத்தில் யாருமே அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்காமல் இருந்தால், இந்த உலகத்தில் யாருமே தௌபா செய்யல, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் எனது பாவத்தை மன்னிப்பாயாக யாருமே சொல்லல. அப்படியே ஒரு நாள் போகுது, ரெண்டு நாள் போகுது, துவா யாருமே இந்த உலகத்துல செய்யலைன்னா அந்த சமுதாயத்தை அல்லாஹ் பிடிக்காதான். அல்லாஹ் அந்த சமுதாயத்தை உடனே அழித்து வேறொரு சமுதாயத்தை உண்டாக்குவான், அவர்களை பாவம் செய்ய வைப்பான், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள், அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பான். இதுதான் அல்லாஹ்வுக்கு விருப்பம்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ பாவ மன்னிப்பு கேட்பதும் அல்லாஹ் மன்னிப்பதும் அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்திற்குரிய காரியம் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் எழுபதாவது வசனம், பாவ மன்னிப்பு கேட்கிற மக்களுக்கு, பாவ மன்னிப்பு கேட்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு, பாவ மன்னிப்பு கேட்காத மக்களுக்கு கேட்க தூண்டுகிற வசனம், கேட்கிற மக்களை மென்மேலும் கேட்க செய்ய வைக்கிற வசனம் இந்த இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் எழுபதாவது வசனம். இந்த ஒரு வசனத்தை போல குரான்ல நீங்க எந்த இடத்துலையும் பார்க்கவே முடியாது. குரான்ல நிறைய இடங்கள்ல பாவ மன்னிப்புக்குரிய வசனத்தை நீங்க பார்க்க முடியும். அல்லாஹ் உங்களை பாவ மன்னிப்பின் பக்கம் அழைக்கிறான், பாவ மன்னிப்பு கேட்டால் உங்களை மன்னிக்கிறான், பாவ மன்னிப்பு கேட்கிற மக்களை அல்லாஹ் நேசிக்கிறான், பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றுகிறான், பாவ மன்னிப்பு கேட்கிற காலமெல்லாம் அல்லாஹ்வோடு நீங்கள் நெருக்கமாக இருப்பீர்கள், பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருகிறான், அல்லாஹ் சமீபமாக. இந்த மாதிரி வசனங்களை தான் குரான்ல நீங்க ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சுலையும் பார்க்க முடியும். ஆனா இந்த ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான் தெரியுமா? அவன் எந்த அளவுக்கு தாராளமானவன், அடியார்களின் மீது இரக்கமுடையவன், அடியார்களின் மீது கிருபையுடையவன் என்பதை நிலைநிறுத்துகிற வசனம் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் எழுபதாவது வசனம். உதாரணத்துக்கு பாவ மன்னிப்பு கேட்கிறோம். பாவ மன்னிப்பு கேட்டால் அதிகபட்சம் உங்களுக்கு என்ன தரணும்? என்னங்க தரணும்? பாவங்களை மன்னிக்கணும். அதே போதும் தானே? இப்போ நம்ம பாவ மன்னிப்பு கேட்குறோம், அல்லாஹ் எனது பாவத்தை மன்னிப்பு மன்னிப்பாயாக, நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக, சொர்க்கத்தை தருவாயாக, கேட்டதையெல்லாம் கொடுத்தா போதும் தானே? அதுவே ஒரு நீதியாளனுக்கு, ஒரு நேர்மையாளனுக்கு, ரப்புல் ஆலமீனுக்கு அதுவே தகுந்த ஒரு தகுதி. ஆனா அல்லாஹ் இங்க என்ன தெரியுமா சொல்லுகிறான்? இல்லாமன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிகன். யார் ஈமான் கொண்டு மறுமையை, அல்லாஹுவை, வேதத்தை, தூதரை, வானவர்களை, நன்மை தீமை விதியை எல்லாம் ஈமான் கொண்டு சாலிகான நல்ல நல்ல அமல்களை செய்து யார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்களோ, மூன்று விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். ஈமான் கொண்ட மக்களுக்கு தான் இந்த கிராண்ட் ஆஃபர், வேற யாருக்கும் கிடையாது.
முஸ்லிமான மக்களுக்கு, இணை வைக்காத மக்களுக்கு, முஸ்ரிக்கானவர்களுக்கல்ல, இணை வைக்காத மக்களுக்கு ஈமான் கொண்டு சாலிகான அமல்கள் செய்து யார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்களோ அவருடைய பாவங்களை மன்னிப்பேன்னு தானே எல்லா இடத்துலையும் பார்ப்பீங்க. இந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத் வகான அல்லாஹு கஃபூருர் ரஹீம். அவங்க செஞ்சிருப்பாங்களா இல்லை அவருடைய வாழ்க்கையில பாவங்கள், ஆயுள் காலம் முழுக்க ஒருத்தன் பாவம் செஞ்சிருப்பாங்க. மௌத்தா போகிறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வோட பாவ மன்னிப்பு தர்றான் முஸ்லீம் ஆகி. இஸ்லாத்தை தழுவுறதுக்கு முன்னாடி நிறைய அநியாயம் செய்திருப்பாங்க. இஸ்லாத்தை தழுவி இறைவன்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறாங்க. ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் பாவம் செஞ்சிருக்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? பாவங்களை எல்லாம் நன்மையாக மாற்றுகிறானாம். பாவங்களை மன்னிப்பதாக அல்லாஹ் இங்கே சொல்லவில்லை. அந்த பாவங்களை எல்லாம் தீமைகளை எல்லாம் நான் நன்மையாக மாற்றுகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனா வகான அல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் அந்த பாவங்கள் அனைத்தையும் நன்மையாக மாற்றுகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான் என்று சொன்னால் நாம் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும். பிரார்த்தனையுடைய விஷயத்தில் எவ்வளவு உறுதிபட அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கணும். இதெல்லாம் பிரார்த்தனையினுடைய ஒழுங்குமுறைகள். ஒரு சில மனிதர்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அவர்கள் யார் என்பதையும் இறுதியாக நாம் தெரிந்து கொண்டு மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், நம்முடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிக்காவிட்டால் உலகத்தில் வாழ்வதை காட்டிலும் சாவதுதான் மேல். நம்முடைய பிரார்த்தனை ரப்புடைய ரப்பு அங்கீகரிக்கவே மாட்டேன் என்று சொன்னால் வேறு யாரிடத்தில் போய் பிரார்த்தனை கேட்பது? ஒன்று, அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையில் யார் என்ன காரியம் செய்தாலும் நன்மை கிடைக்காது. அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையில், இணை என்று சொன்னால் தாயை தணிவது, கருப்பு கயிறு அணிவது, மாந்திரிகமான காரியங்களில் ஈடுபடுவது, சோசியம் பார்ப்பது, நல்ல நாள் கெட்ட நாள் பார்ப்பது, வீடுகளிலே தாயத்துகளை எழுதி தொங்கவிட்டு அதன் மீது நம்பிக்கை வைப்பது, கபர்களிலே போய் பிரார்த்தனை செய்வது, அறுத்து பலியிடுவது, நேர்ச்சை செய்வது, சுஜூது செய்வது, வலம் வருவது, இறந்தவிடத்திலே போய் பிரார்த்தனை செய்வது, கந்தூரி நடத்துவது, இந்த இணை வைக்கக்கூடிய காரியங்களை யார் செய்து எந்த அமல்களை செய்தாலும் வலை லைன் அஸ்ரக்த லயஹபத்தன்ன அமலுக்க வல தக்கூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹ் இணை வைத்த நிலையில் யார் அமல்களை செய்தாலும் அந்த அமலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். பதினெட்டாவது அத்தியாயத்தின் நூத்தி பத்தாவது வசனத்திலே பாருங்கள். அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்யுங்கள். அந்த நல்லறங்களை அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யுங்கள். அல்லாஹ்வோடு சேர்த்து கூட்டாக வேறு யாருக்கும் அமல்களிலே பங்கு வைக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். முதலாவது, இணை வைக்கிற நிலையில் எந்த அமலை செய்தாலும் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படவே செய்யாது. இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் பயணத்திலே வருகிறான். பயனாளிகளுடைய துவா அல்லாஹ்விடத்தில் உடனடியாக அங்கீகரிக்கப்படக்கூடிய அங்கீகரிக்கப்படும். அப்படிப்பட்ட பயணத்தில் இருக்கிற ஒரு மனிதன் வந்து யா ரப்பி யா ரப்பி யா ரப்பி என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவனுடைய துவா எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும், எப்படி அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கேட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அவன் உண்ணுகிற உணவு ஹராம், அவன் உடுத்திருக்கிற ஆடை ஹராம், அவன் அணிந்திருக்கிற அணிகலன்கள் ஹராம், அவன் குடித்திருக்கிற பானம் ஹராம். பானம், உண்ணுகிற பானம், குடிக்கின்ற பானம், உடுக்கின்ற ஆடை, அணிந்திருக்கிற அணிகலன்கள் எல்லாம் ஹராம். ஹராமானதை உட்கொண்டு, ஹராமானதை குடித்து கொண்டு, ஹராமானதை அணிந்து கொண்டு யார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்களோ அவருடைய துவா ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளப்படவே செய்யாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படியானால் வட்டியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்து பொருளாதாரம் திரட்டி நாம் தர்மம் கொடுத்தாலும் ஜக்காத்து கொடுத்தாலும் தொழுதாலும் துவா செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். மோசடித்தனம் செய்து, ஏமாற்றுத்தனம் செய்து, பிறருடைய பொருள்களை அபகரித்து, இப்படியெல்லாம் நாம் பொருளீட்டுதலோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து, ஹராமான பொருளீட்டுதல், ஹராமான பொருளீட்டுதலோடு உள்ள உணவு, ஹராமான வீடு, ஹராமான வாகனம், பேங்க் லோன் எடுத்து வீடு கட்டுறது, பேங்க் லோன் எடுத்து வாகனம் வாங்குறது, போக்கியத்துக்கு போய் வீட்டுக்குள்ள போய் குடியிருக்கிறது, இதெல்லாம் வட்டி என்று தெரியாதா? அந்த வீடுகளிலே பர்க்கத்து வருமா? அந்த வீடுகளிலே இருந்து கொண்டு பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுமா? அப்ப பொருளாதாரம் என்பது, பொருளாதார ஈட்டுதல் என்பது நம்முடைய பிரார்த்தனையை தடை செய்து விடுகிற பொருளாதார ஈட்டுதல். பொருளாதாரம் என்பது மிகுந்த ஜாக்கிரதையோடு சம்பாதிக்க வேண்டிய ஒன்று. பொருளாதாரம் என்பது மிகுந்த எச்சரிக்கையோடு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. வியாபாரத்தை கண்ணுங்கருத்துமாக நடத்த வேண்டும். எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிப்பேன், எதை வேண்டுமானாலும் உண்ணுவேன், எதை வேண்டுமானாலும் குடிப்பேன். ஹராமாக்கப்பட்ட ஆண்களுக்கு பட்டாடை ஹராம், ஆண்களுக்கு தங்கம் ஹராம், இவைகளையெல்லாம் அணிந்து கொண்டு ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டு பிரார்த்தனை செய்தால் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாது, பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் மிக மிக தூய்மையானவன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹராமான அடிப்படையில் வளர்க்கப்பட்ட உடம்பு சொர்க்கம் செல்லாது என்றார்கள். ஹராமாக வளர்க்கப்பட்ட உடம்பு சொர்க்கமே செல்லாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் பன்றி இறைச்சி உண்ண மாட்டோம், மதுபானங்கள் அருந்த மாட்டோம். ஆனால் நம்மையும் அறியாமல் வியாபாரத்திற்கோ செல்வங்களை பெருக்கவோ ஆடம்பரமாக வாழவோ ஏதோ ஒரு வகையில் வட்டியோடு நாம் ஒவ்வொருவரும் தொடர்பு வைத்திருக்கிறோம். அதிகப்படியான ஆண்களும் பெண்களும் குறைந்தபட்சம் நம்முடைய நம்முடைய நகைகளை கொண்டு போய் அடமானம் வைத்தாவது வட்டியோடு தொடர்பு வைத்திருப்போம். உடனடியாக அதையெல்லாம் மீட்டு வர வேண்டும். காரணம், பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாது, துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹராமான ஒரு வழிகளில் தொடர்பு வைத்திருக்கக்கூடிய மனிதர்களுடைய துவா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக எச்சரித்தார்கள். ஆக வருமான ஈட்டுதல் என்பது இபாதத்தோடு தொடர்புடையது.
வருமானத்தை ஈட்டுதல் என்பது துவாவோடு தொடர்புடையது. வருமான ஈட்டுதல் என்பது மறுமையிலே சொர்க்கத்தை பாதிக்க செய்யக்கூடியது என்பதை கவனத்தில் கொண்டு மிகுந்த ஜாக்கிரதையோடு பொருளாதார தொடர்புகள் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இது துவா அங்கீகரிக்கப்படாத மனிதர்களுடைய நிலைப்பாடு. துவாவை அல்லாஹு தாலா நீங்கள் எப்பொழுது செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆனால் அல்லாஹ் அதற்கு ஒரு நேரம் வைத்திருக்கிறான், ஒரு எண்டு டேட். தௌபாவினுடைய வாசல் அல்லாஹ் பூட்டிடுவான். யாருக்கு? அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல இரவினுடைய கடைசி நேரத்தில் இறங்கி பாவ மன்னிப்பு கேட்பவர் இல்லையா இல்லையாண்டு ஒரு நாள் முழுக்க அல்லாஹு தாலா ஃபஜ்ரு வரை, கடைசி இரவு வரை வந்து அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் நம்மை. பகல்ல தவறு செய்தால் இரவில் அடியான் திருந்துவானான்னு பார்க்கிறான். இரவில் தவறு செய்தால் பகலில் திருந்துவார்களான்னு பார்க்கிறான். எத்தனை நாள் பார்க்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்? எத்தனை நாள் பார்க்கிறான்? உங்களுடைய ஆயுள் காலத்துடைய கடைசி டேட் வரை அல்லாஹ் பார்க்கிறான். என்னுடைய அடியான் இன்னைக்கு திருந்துவான், நாளைக்கு திருந்துவான், இந்த மாசம் திருந்த, இந்த வாரம் திருந்தலையா அடுத்த வாரம் திருந்துவான், இந்த மாசம் திருந்தலையா அடுத்த மாசம் திருந்துவான், இந்த வருஷம் திருந்தலையா அடுத்த வருஷமாவது திருந்துவான். அல்லாஹு தாலா நம்ம சும்மா எதிர்பார்க்கல, எல்லாம் தந்தே எதிர்பார்க்கிறான். வானத்திலிருந்து மழை பொழிய வைக்கிறான், சூரியனை தந்தான், சந்திரனை தந்தான், குழந்தை செல்வத்தை தந்தான், ஆரோக்கியத்தை தந்தான், சம்பாதிக்கிற வருமானங்களை தந்துக்கிட்டே இருக்கிறான், எல்லாம் கொடுத்துக்கிட்டே நம்மளை அல்லாஹ் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான். ஆனா அல்லாஹ் கொடுத்த அந்த அவகாசத்தை எல்லாம் திருந்துவதற்கு பயன்படுத்தாமல் மென்மேலும் தவறு செய்வதற்கே நாம் பயன்படுத்தும் போது அல்லாஹ் கொஞ்சம் கடுமை காட்டுகிறான். இன்னபத்து சரப்பிக்கல சதீத், அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது, அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது. ஒரு மனிதன் திருந்த மனமில்லாமல் இந்த உலகத்தில் வாழும் போது சைத்தான் அல்லாஹ்விடத்தில் என்ன சபதம் எடுத்தான் என்று யாருக்காவது தெரியுமா? இறைவா, உன் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், உன்னுடைய அடியார்களை முன்னும் பின்னும் வலதும் இடதுமாக சென்று அவர்களை நான் வழிகெடுப்பேன், பாவம் செய்ய தூண்டிக்கொண்டே இருப்பேன். உடனே அல்லாஹ் அவனிடத்தில் ஒரு சத்தியம் போடுகிறான். சைத்தானே, என்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், நீ எனது அடியானை பாவம் செய்ய தூண்டினால் எனது அடியான் பாவம் செய்துவிட்டு அவன் பாவ மன்னிப்பு எப்பொழுதெல்லாம் கேட்கிறானோ அவனை நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நீ பாவம் செய்ய தூண்டு, எனது அடியானை நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படியெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை தந்து இவ்வளவு இடங்களில் பிரார்த்தனை செய்தால் பாவ மன்னிப்பு வழங்குகிறேன் என்று சொல்லி, பாவ மன்னிப்பு கேட்கும்போது தீமையெல்லாம் நன்மையாக மாற்றுகிறேன் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறி, பாவ மன்னிப்பு கேட்கிற காலமெல்லாம் உங்களுக்கு வேதனை இறங்காது, உங்களுக்கு செல்வச் செழிப்பை தருவேன் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன பிறகும் கூட திருந்த மனம் இல்லாமல் அல்லாஹ் கொடுத்த அவகாசத்தை எல்லாம் பாவம் செய்வதற்காக வேண்டி பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய கோபத்தையும் சாபத்தையும் தட்டி எழுப்புகிற காரியத்தையே தொடர்ந்து ஒரு மனிதன் வாழ்வில் செய்து கொண்டே இருந்தால், நாலாவது அத்தியாயத்தின் பதினெட்டாவது வசனத்தை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். மிக கடுமையான ஒரு வசனம் அந்த வசனம்.
கடுமையாக எச்சரிக்கை செய்கிற வசனம் நாலாவது அத்தியாயத்தின் பதினெட்டாவது வசனம். வலைசத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத் ஹத்தா இதா ஹலர அஹதஹுமுல் மௌத் கால இன்னி துபுத்துல் ஆன் வலல்லதீன யமூதூன வஹும் குஃபார். யார் தொடர்ந்து பாவத்தை செய்து கொண்டே இருந்து இறுதியில் மரணம் வரும் பொழுது அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறானோ, யார் இறை நிராகரிப்பிலேயே இருந்து இணை வைக்கிற நிலையிலேயே இருந்து இறுதியில் அல்லாஹ்விடத்திலே சக்கராத்துடைய நேரத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறானோ, அவனுடைய பாவ மன்னிப்பு ஏற்கப்படவே செய்யாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அது ஏற்கப்படாத அந்த பாவ மன்னிப்பு. பத்தாவது அத்தியாயத்தின் தொண்ணூறாவது வசனம், தொண்ணூத்தி ஒன்றாவது வசனம், இந்த வசனத்திற்கு கீழ் நீங்கள் எழுதி வைக்க வேண்டிய வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹ் ஃபிரௌனை பார்த்து சொல்கிறான். ஃபிரௌன் இதே போன்று கடைசி நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தான். பனு இஸ்ராயீல வ அனா மினல் முஸ்லிமீன். பனு இஸ்ராயீலர்கள் எந்த அல்லாஹுவை ஒப்புக்கொள்கிறார்களோ அந்த அல்லாஹுவை நானும் ஒத்துக்கொள்கிறேன். ஃபிரௌனாகிய நான் கடவுள் அல்ல, மூசாவுடைய ரப்பு தான் கடவுள், நான் இதோ முஸ்லீமாகி விட்டேன் சக்கராத்துடைய நேரத்தில் வைத்திருந்தான். அவனுக்கு அல்லாஹ் என்ன பதில் சொன்னான்? ஆல் ஆன வக்கது அசைத்த கபுலு வக்குன் தமிழல் முஃப்சிதீன். சற்று முன்வரை என்னை நிராகரித்து மக்களை கொன்று குவித்து நான் தான் இறைவன் என்று சொல்லி சக்கராத்துடைய நேரத்தில் தப்பிக்க வழியே இல்லை என்று சொன்னபோது நீ இஸ்லாத்தை ஏற்கிறாய், அல்லாஹை ஒப்புக்கொள்கிறாய், இது ஏற்கப்படாது என்று அல்லாஹ் சொல்லிவிடுவான். அப்போ உயிர் உடம்பிலே இருந்து பிரிவதற்கு முன்வரை உங்களுக்கு அவகாசம் வழங்கப்படுகிறது, தௌபா செய்வதற்கு, திருந்துவதற்கு, பாவ மன்னிப்பு கேட்பதற்கு, பெரும் பாவத்திலே இருந்து விலகி வாழ்வதற்கு, நல்ல அமல் செய்வதற்கு, அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு, தக்வாவோடு வாழ்வதற்கு அல்லாஹ் கடைசி வரை நமக்கு அவகாசம் தருகிறான். அந்த அவகாசத்தையும் நாம் பயன்படுத்தாமல் இந்த உலகத்தில் அல்லாஹுவை மறந்து இந்த பிரார்த்தனை தௌபாவினுடைய சட்டத்திட்டங்கள் தெரியாமல் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட இறை நேசரிடத்திலே போய் நாம் தௌபா செய்து இணை வைத்த நிலையில் நாம் மரணித்தால் நம்முடைய நிலைமை என்ன சகோதர சகோதரிகளே? ஆகவே நம்முடைய வாழ்வில் தௌபாவும் பிரார்த்தனையும் மிக முக்கியமான ஒரு ஆயுதம். அத்துவாவு ஹுவல் இபாதா, துவா என்பதே ஒரு வணக்கம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த துவாவை நம்முடைய வாழ்வில் நாம் அல்லும் பகலும் கேட்க வேண்டும். நம்முடைய மக்களுக்கு நாம் போதிக்க வேண்டும். நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். நம்முடைய சகோதரன் சகோதரிகளுக்கு இந்த துவாவினுடைய மகிமை, இந்த துவாவினுடைய ஒழுங்குமுறைகள், இந்த துவாவினுடைய சட்டத்திட்டங்களை நம்முடைய குடும்பத்தார்களுக்கு எடுத்துச் சொல்லி நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது அவசரப்படாமல், அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கும்போது ஆத்திரப்படாமல், அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கும்போது நிராசை அடையாமல், என்னுடைய ரப் எனக்கு கண்டிப்பாக தருவான், அவன் என்னை முற்றிலும் அறிந்தவன், என்னுடைய மனநிலையை தெரிந்தவன், எனக்கு எப்பொழுது எந்த நேரத்தில் எதை கேட்டால் தர வேண்டும் என கணக்கச்சிதமாக திட்டம் போட்டு என்னை வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பவன். ஆக என்னுடைய ரப்பிடத்தில் நான் கேட்கிறேன், என்னுடைய ரப் எனக்கு கண்டிப்பாக தருவான் என்று சொல்லி, அதிலும் குறிப்பாக சுஜூத், அத்தஹியாத்து போன்ற தொழுகையினுடைய நிலைகளில் துவாவை அதிகமாக கேளுங்கள்.
இறைவனுடைய கடைசி பகுதி இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லான பகுதி. நோன்பு வைத்த நிலையில் கேட்கும் போது அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுகிறான் என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல எப்பொழுதெல்லாம் நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் பிறருக்காக வேண்டியும் பிரார்த்தனை செய்யும் போது மலக்குமாருடைய துவாவுக்கு நாம் ஆளாகிறோம் என்பதையும் கருத்தில் கொண்டு நம்முடைய வாழ்வில் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே பிரார்த்தனை செய்வோம், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவோம், அவனிடத்தில் மட்டுமே உதவி தேடுவோம். அவனையே முழுக்க முழுக்க சார்ந்து இருந்து வாழ்ந்து மரணிக்கின்ற நல்லவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.